எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்றைக்கி அல் பக்ரால நூற்றி ஆறுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் ஓத போகிறோம், சரிங்களா? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். மா ந இன் ச இஹ் மா நன் சஹ் மா நன் சஹ் மி இன் மின் ஆ ய தின் ஆயத்தின் ஆ இவ் ஔ நு இன் சி ஹா ஔ நுன் சிஹா ந இக் தி பி ந நக் தி பி ஹ இ ரிம் மி இன் ஹா நக் தி பி பி ஹைரிம் மின்ஹா அ இவ் அவ் மி இஸ் லி ஹா அவ் மிஸ்லிஹா அ ல இம் அலம் த இக் ல இம் தலம் அ இன் ந அன்ன இல்லாக அன்னல்லாக அ லா அலா கு இல் லி கொல்லி ஷ இ இன் ஷையின் க தி இ இர் கதீர். இது முடிக்கிறதுனால இராக்கிக்கிறோம், இல்லைன்னா ரொன்னு, சரிங்களா? அப்போ கதீர். அ ல இம் அலம் த இ ல இம் தலம் அ இன் ந இல் லாக அன்னல்லாக ல ஹூ லஹு மு இல் கு இஸ் முல்குஸ் ச மா வா தி சமாவாதி வ இல் வள் அ இர் இத் வ வள் அர்த். முடிக்கிறனால இது, இல்லைன்னா தி. வ மா வமா ல கு இம் லக்கும் வமா லக்கும் மீ இன் மின் து இவ் து நி இல் லாஹி து நில்லாஹி மீ இன் மீ. இங்கேயும் இவ்வு வர்றதுனால இது டபிள்யூ டபிள்யூ எழுத்து இல்லை, அப்போ இந்த இன்னு அடிபட்டுருது. அப்போ மீ இவ்வ மிவ்வ லி இவ் இ இவ் வ லா. அப்போ என்ன? மிவ் வலி இவ் வலா ந சி இ இர் நசீர். முடிக்கிறனால இர், இல்லைன்னா ரின்னு. அ இம் அம் து ரி இ து இவ் ந அம் துரிதூன அ இன் அன் the is அ லு இவ் அன் தஸ் அலு ர சு இவ் ரசூ ரசூ ல கு இம் லக்கும் க மா கமா சு இ ல சுயில மு இவ் சா மூசா மி இன் மின் க இப் இல் கப்ல வ ம இ வ மை ய த ப இ த லி இல் யத ப த லில் கு இஃப் ர குஃப்ர பி இல் பில் இ இ மா நீ ஈ மானி ஃப க இத் ஃபகத் த இல் ல தல்ல ச வா சவா அ is as ச பி இ இல் சபீல் வ இத் த வத்த க தி இ ரும் மி இன் வத்த கதீரும் மின் அ இஹ் லி இல் அஹ்லில் கி தாபி கிதாபி ல இவ் லவ் ய ரு இத் து இவ் லவ் யருத் யருத்து ந கு இம் நக்கும் மி இம் மிம் ப இக் தி பக்தி இ ஈ மா நி கு இம் ஈ மானிக்கும் கு இஃப் ஃபா ரா குஃபாரா ஹ ச த இம் ஹசதம் மி இன் மின் இ இன் தி இந்தி அ இன் ஃபு C he இம் அன்ஃபுசிஹிம் மி இம் மிம் ப இக் தி பக்தி மா மா த ப இ ய ந மா தபையன லஹுமுல் லஹுமு இல்லஹுமுல் ஹ இக்கு ஹக்.
ஃப இக் ஃபு இவ் ஃப ஃபூவ் வ இஸ் வஸ் ஃப ஹு இவ் ஃபஹுவ் ஹ இ தா ஹத்தா ய இக் யக் தி ய இல் லா ஹு ய ய தியல்லாஹு பி அ இம் ரிஹி பி அம்ரிஹி இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ அலா கு இல் லி குல்லி ஷை ஷ இ இன் ஷையின் க தி இ இர் கதீர் வ அ கி இ மு இஸ் ச லா த வ அகீமுஸ் சலாத்த வ ஆ து இஸ் ஜ கா ஜகா வ தால முடிக்கும்போது இதுக்கு முன்னாடி இருக்க எழுத்தை இழுத்து சொல்லிட்டாவே போதும். அப்போ பாருங்க, அப்போ இங்கேருந்து வ அகீமுஸ் சலாத்த வ ஆத்து ஜகா வ மா வமா து க இ தி மு இவ் வமா துக்க தி மூவ் லி அ இன் அன் ஃபு சி கு இம் அன் ஃபுசிக்கும் மி இன் மின் ஹ இ ரின் ஹைரின் த ஜி து இவ் ஹு தஜி த தஜிதுவ் ஹு இ இன் இ இன் இந்த இல் லா இஹ் இந்தல்லாஹ இ இன் ந இன்ன இல் லாக இன்னல்லாக பிமா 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 த இக் ம லு இவ் ந த மலூன ப சி இ இர் பசீர். முடிக்கிறனால இர்ராக்கிக்கிறோம், இல்லைன்னா ருன்ன. பசீர் சதக்குல்லாவுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها. ألم تعلم أن الله على كل شيء قدير.
ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. صدق الله العظيم.
இப்போ வாங்க நம்ம தமிழில் ஓதலாம், சரிங்களா? இப்போ தமிழில் நூற்றி ஆறு. ஏதேனும் ஒரு வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதை மறக்க செய்துவிட்டால் அதைவிட சிறந்ததை அல்லது அது போன்றதை நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையோன் என்பதை நீர் அறியவில்லையா? நூற்றி ஏழு. நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது என்பதை நீர் அறியவில்லையா? விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு எந்த பாதுகாவலரும் எவ்வித உதவியாளரும் இல்லை. நூற்றி எட்டு. விசுவாசம் கொண்டோரே, இதற்கு முன்னர் மூசாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட மாதிரி நீங்களும் உங்கள் தூதரிடம் வீணான கேள்விகளை கேட்க நாடுகிறீர்களா? எவர் இவ்வாறு கேள்விகளை கேட்டு தன்னுடைய ஈமானின் நிரா நிராகரிப்பை குப்ருவை கொண்டு மாற்றிக்கொள்கிறாரோ அவர் நேரான வழியை திட்டமாக தவற விட்டுவிட்டார். நூற்றி ஒன்பது. வேதத்தையுடையோரில் அநேகர் உண்மை அவர்களுக்கு இன்னதென தெளிவாக தெரிந்த பின்னும் அவர்களுக்கு உங்கள் மீதுள்ள பொறாமையின் காரணமாக நீங்கள் ஈமான் கொண்ட பிறகும் உங்களை நிராகரிப்போராக திருப்பிவிட வேண்டுமென்று ஆசை வைக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், பொருட்படுத்தாது விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். நூற்றி பத்து. நீங்கள் தொழுகையையும் நிறைவேற்றுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள். உங்களுக்காக நீங்கள் எந்த நன்மையை முற்படுத்தி வைக்கின்றீர்களோ அதனை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பார்க்கிறவன். சதக்குல்லாவுல் அதீம்.